திராவிடர் கழகம் யாருக்காக உள்ளது ஐயா? திராவிடர் கழகம் என்னும் பெயர் பொருத்தத்தை விளக்கி காட்ட வேண்டுகிறோம் ஐயா. திராவிடர் கழகத்தின் சக்தி எத்தகையது ஐயா என்று புலவர் மா நன்னன் அவர்கள் தந்தை பெரியாரிடம் வினவுகிறார்கள். தந்தை பெரியார் அளிக்கும் விளக்கத்தை கேட்டு நாமும் பயன்பெறலாம். வாருங்கள் தோழர்களே.
திராவிடர் கழகம் என்று சொல்லப்படுவது இந்துக்களில் 100க்கு 97 பேராக இருக்கிற பார்ப்பனர் அல்லாத மக்கள் அனைவருக்குமான கழகமாகும். அதன் கொள்கை திராவிட மக்களை முன்னேறச் செய்வதும் அவர்களுக்கு இருக்கிற இழிவை போக்கி உலக மக்களைப் போல வாழச் செய்வதுமாகும். பார்ப்பனர் அல்லாதார் என்கிற பெயர் ஒரு பெரும்பான்மை மக்களை ஒரு சிறுபான்மை மக்கள் அல்லாதார் என்கிற பெயரால் அழைப்பதாக இருப்பதாலும் அது அவ்வளவு சரியில்லை ஆதலாலும், மேலும் இந்நாட்டு மக்கள் அல்லாத அந்நியர்களும் பார்ப்பனர் அல்லாதார் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடும் ஆதலாலும், தென்னிந்தியர் என்கிற தலைப்பில் தென்னிந்தியாவில் வாழும் எல்லா மக்களுமே வரக்கூடும் ஆதலாலும், இது தவிர்த்து தமிழர்கள் என்று அழைப்பதாயிருந்தாலும் அந்த தலைப்பிலும் தமிழ் பண்பில்லாத, தமிழ் கலாச்சாரத்திற்கு வேறுபட்ட தமிழ் பேசும் பார்ப்பனர்கள் எல்லோரும் புகுந்து கொள்ளக்கூடும் ஆதலாலும், மக்களை இனத்தின் பெயராலே கலாச்சாரத்தின் பெயராலேயே ஒற்றுமைப்படுத்த முடியும் என்பதாக அனுபவத்தால் கண்டதாலும் பார்ப்பனர் அல்லாதார் கழகத்தை, ஜஸ்டிஸ் கட்சியை திராவிடர் கழகம் என்ற பெயரால் அழைக்க வேண்டி ஏற்பட்டது. நாம் அனாதைகள், நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நமக்கு எல்லோரும் எதிரிகளாக இருக்கிறார்கள். நாம் மதத்தை எதிர்க்கிறோம், மதத்தின் பெயரால் பணம் பாழாகிறது என்கிறோம், புராண சாத்திரங்களை எரிக்க வேண்டும் என்று கருதுகிறோம், கடவுள்களை எதிர்க்கிறோம், அரசியல் சம்பந்தமாக அரசியல் எதிரிகள் நமக்கு இருக்கிறார்கள், யாரோ ஒரு சிலர்தான் நம்மை ஆதரிக்கிறார்கள். ஆகவே நாம் தனியானவர்கள் இருந்தாலும் நாம் தான் வெற்றி பெறுவோம், ஏனென்றால் அந்த அளவுக்கு நம்மிடம் சக்தி இருக்கிறது என்று திராவிடர் கழகம் என்பது யாருக்காக உள்ளது என்றும், திராவிடர் கழகம் என்னும் பெயர் பொருத்தத்தை பற்றியும், திராவிடர் கழகத்தின் சக்தி எத்தகையது என்றும் பெரியார் அவர்கள் விரிவாக விளக்கமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். பெரியார் அவர்களின் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தமது நூலில் தொகுத்திருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா நன்னன் அவர்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தாங்கள் இதை கேட்டு பயன்பெற்றதோடு பிறருக்கும் பகிருங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். உங்கள் நட்போடும் உறவோடும் கலந்துரையாடுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.